அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய இதயத்தை பிளந்து அதை தட்டில் வச்சு ஜம்ஜம் தண்ணில கலவுன மாதிரி எல்லாம் வருகிறதே, hadees ல வருகிறதே கேட்கிறாங்க. அதை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆன்மீக விஷயம் விளைக்கிறோம். இது வந்து ரசூல்லா வந்து சிறு வயசுல நடந்தாங்கன்னா சொல்லுவாங்க. அந்த சிறு வயசுல ரசூல்லா நடந்ததாக சொல்வதற்கு ரெக்கார்டு கிடையாது. ரசூல்லாவுடைய சிறு வயசு என்பதை யாரும் பார்த்திருந்தா அது அவங்களோட பெரிய வயசு உள்ளவங்க அறிவிக்கணும், அவங்களோட சின்ன வயசால் அறிவிக்க முடியாது. ஆனா மேராஜ் சமயத்தில் அப்படி நடந்ததுக்கு அறிவிக்கிறது நிறைய அறிவிப்புகள்ல வருகிறது. அந்த மேராஜுங்கிற ஒட்டுமொத்த விஷயங்களை ஒரு அதிசயமான விஷயம், அதாவது இயல்பான விஷயமோ சாதாரணமான நடைமுறைக்கு விஷயமோ அல்ல அது. இதுல நம்ம கேள்வி கேட்கிற மாதிரி மேராஜில் கேட்கலாமே, அது எப்படி ஒரு செகண்ட்ல ஒரு சின்ன ஒரு சிறிதளவு நேரத்துல இங்க இருந்து போய் ஏழு வானத்தை அடைஞ்சி, ஒரு வானமே எங்கேயோ இருக்கிறது, ஏழு வானத்தை அடைஞ்சி அங்க உள்ள அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் எல்லாம் பார்த்து விட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்திலேயே திரும்பி வந்து பார்த்தா அந்த டைம்ல அவ்வளவு காரியம் செய்ய முடியாது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒரு இருக்கும்போது அது எப்படி இறைவன் ஒரு அதிசயமான முறையில் அதை நிகழ்த்துகிறானோ, அது சாதாரணமான நடமைக்கு மாற்றமாக இருக்கிறதோ அந்த மாதிரி வந்து விஷயத்துலதான் அது வருகிறது. மேராஜுக்காகத்தான் இது செய்யப்படுகிறது, அது செய்யப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது அதை அப்ப இதை வந்து நம்ம அறிவை கொண்டு மட்டும் சிந்தித்துக் கொண்டு அது எப்படி எல்லாம் கேட்கக்கூடாது. இது மேராஜ் எப்படி ஒரு இறைவன் நாடினால் தன்னுடைய அடியாரை அழைத்து செல்ல முடியும் நம்புகிறோமோ அதே மாதிரி அழைத்து செல்வதற்கு பாருங்க, நீங்க கவனித்து பார்த்தீர்களேயானால் பிரயாணம் பண்ணும்போது quran என்ன சொல்கிறது? மேல போனா இதயம் சுருங்கும்னு சொல்லுவது. நம்ம மேல நோக்கி பிரயாணம் பண்ணோம்னு சொன்னா அது என்ன செய்யும்? மனிதனுடைய இதயம் சுருங்கிடும். நீங்க பிளைட்ல கொஞ்ச தூரம் போகும்போது அது பூமியுடைய ஈர்ப்பு சக்திக்குள்ளதான் இருக்கிறது. அப்படி தூரத்துக்கு நீங்க போகும் பொழுது உங்களுடைய இதயங்கள்லாம் சுருங்கி விடுகிறது. அதையும் தாண்டி மேல போனோம் அப்படி இறுக்கி பிடிச்சி அந்த இதயம்லாம் ரொம்ப பிரச்சனையாகி போயிடும். அப்ப அவ்வளவு பெரிய தூரத்துக்கு இறைவன் வேகம் அழைத்து செல்லும் போது ஒரு மனிதனுடைய இந்த இதயத்தை கொண்டு அவர் சென்றால் அது சரிப்பட்டு வராது. அதுக்கு ஏற்றவாறு அந்த இதயத்துக்கு ஒரு வேறு விதமான சில செட்டிங்கள் பண்ணணும் என்பதற்கு கூட அந்த ஆன்மீக ரீதியாக அந்த இதயத்தை பலப்படுத்தியிருக்கலாம். ஏன்னா அந்த சாதாரண இதயத்தை கொண்டு அவ்வளவு வேகத்துல அந்த ஒளி வேகத்தை மிஞ்சிற வேகத்தில் சாதாரண 100ல போனாலும் நமக்கு வந்து குடல் வெளியே வர்ற மாதிரி இருக்குது. அப்ப 3 லட்சம் கிலோமீட்டர் வேகம் தான் ஒளி வேகம்ன்றான். அதையும் மிஞ்சிற வேகத்தில் போய்விட்டு திரும்பி வர்றது என்பதற்கு இந்த இதயம் போதுமானதா இருக்காது. இந்த இதயம் தான் அலறிட்டு வெடிச்சு சிதறி விடும். அல்லா சிதறாம அது ஒரு விஷயம், அல்லா எப்படி செய்யலாம்ல. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? அவங்க அந்த பிரயாணத்துக்கு அழைக்கிற மனிதரா இருக்கிறார். இந்த மனித இதயத்தை கொண்டு சாதாரண அந்த பிரயாணம் சாத்தியப்படுறது அவருக்கு முடியாது என்கிறதுக்காக வேண்டி கூட அந்த இதயத்தில் ஏதோ ஒரு செட்டிங்களை அந்த பண்ணுவது அந்த அதற்கான ஒரு முன்னேற்பாடாக எடுத்துக்கொண்டால் அது ஒரு குழப்பம் வராது. அடுத்ததாக வந்து அந்த போற வாகனம் கூட எப்படி இருக்கிறது? புறாக்குன்னு சொல்லி வருது.
புராக்குனாலே மின்னல், பருக்குல வரலாம். மின்னல் வேக வாகனம் தான். மின்னல்ங்கிறது ஒளி வேகம், அதான் 1 லட்சம் 3 லட்சம் கிலோமீட்டர் வினாடிக்குது. அப்ப அந்த புராக்குங்கிற வச்சுக்கிட்டு என்ன செய்யுது, ஒரு 8 வருஷம் அது அவ்வளவு தூரத்துக்கு போகுதுன்னா வருதுல, அந்த மாதிரியான வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு வாகனத்தை எல்லாம் கொடுக்குறான். அப்படிங்கிற அந்த அதிசயத்தை நிகழ்த்தி காட்டும் போது கூட அதுக்குரிய செட்டிங்கள் எப்படி இருக்கணுமோ அதெல்லாம் செஞ்சுதான் அல்லாஹ் என்ன செய்யறான், அழைத்து செல்றாங்கிறதெல்லாம் வச்சு பார்க்க. நம்ம இதை மறக்க தேவையில்லை. அல்லாஹ் நாடினால் மேராஜுக்காக வேண்டி அந்த அந்த இதயத்தை பலப்படுத்தி ஆகணும் என்பதற்காக செஞ்சிருக்கலாம். அது மேராஜோட ஒட்டி அந்த செய்தி வர்ற காரணத்தினாலையும், இது எந்த ஒரு வசனத்துக்கும் இது மாற்றமாக இல்லாத காரணத்தினாலையும், ஆனா ஒரு காலத்துல என்ன செய்வாங்கன்னா, அப்ப இதயத்தை கழுவி சுத்தப்படுத்தினா அவனோட தப்பு வரக்கூடாது. மனுஷன் மற்றவனோட அதிகமான ஒரு கட்டுப்பாடுலாம் இருக்கணுமே, மனித தன்மை அப்பாற்பட்டு சில கேள்வி கேட்பாங்க. அது ஒரு காலத்துக்கு சரியா இருக்கும். இந்த காலத்துல வந்து இதயத்துல வேலையே கிடையாது. நல்லவங்க எண்ணங்கள்லாம் இதயத்திலே உண்டாவது. இதயத்துடைய வேலை ஒரு பம்பிங் மட்டும்தான், ரத்தத்தை பம்புற வேலை மட்டும்தான், மூளை தான் முதலே செய்கிறது. இந்த அறிவியல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இதயத்தை கழுவுன பிறகு அவர் ஏன் தவறுகள் செஞ்சார் என்றெல்லாம் கேட்கக்கூடாது. இதயத்தை கழுவுவது என்பது வந்து இந்த ஒரு வேலை செய்யக்கூடிய பம்பிங் செய்யற ஒரு விஷயத்தில் தான் சொல்லப்படுகிறது. அதனால வந்து அந்த மேராஜை ஒட்டி வர்ற காரணத்தினால மேராஜ் எப்படி ஒரு அதிசயமாக இருந்ததோ அதை நம்ம நம்பலாம். இது அல்லாஹ்வுடைய ரசூலே சொன்னதால வருது. இதயத்தை பிளந்தது வேற ஒருத்தர் சொன்னாங்க, இவர் இப்படி பார்த்தான்னு கேட்கலாம். அல்லாஹ்வுடைய ரசூலே மேராஜை சொல்லுகிற அந்த ரசூல் தான் இதையும் சொல்கிறார்கள் என்றால் நம்ம அதை செய்ய வேண்டியதில்லை, மறுக்க வேண்டியது, மறுக்க கூடாது, அதை நம்பணும். ஏதாவது quran ல வந்து அது இதயமா பழக்கப்படாது, யாருக்கும் பழக்கப்படாதுன்னு அப்படி ஏதாவது வசனம் இருந்து அதுக்கு மாற்றமா இருந்தால் வேண்டாம், நம்ம அதை மறுத்துடலாம். quran உக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் மேராஜை பற்றி quran ல தான் சொல்றான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, அது வரைக்கும் தான் சொல்றான். மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் ஒரு இரவில் அவரை அழைத்து சென்ற இறைவன் தூயவன் என்கிறான். அது கூட சாத்தியப்பட்ட ஒரு விஷயம் தானே. ஒரு இரவு அவ்வளவு தூரத்துக்கு போறது, அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த இதயம் பிளந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அது ரிலேட்டிவா தான் இருக்கிறது, முரணா இல்லை. மேராஜ்ங்கிற ஒரு நிகழ்வுக்கு ஒரு தொடர்புடைய ஒரு விஷயமாக, சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்கிறது தவிர அது ஒரு எதிரானதாகவோ நம்ப முடியாததாகவோ இல்லை.